In love all over again.
అందరికీ నమస్కారం. Remo தமிழில் పెద్ద పెద్ద హిట్ అయింది. ఇప్పుడు తెలుగులో రిలీజ్ అవ్వబోతుంది. ప్లీజ్ అందరూ సపోర్ట్ చేయండి. And thank you. What else I can speak? Thank you, thank you. அவ்வளோதான் நான் கற்றுக்கிட்டேன். நான் இன்னைக்கு இந்த 2 டேஸில் முடிஞ்சது இந்த டூ லைன்ஸ் தான். So it will take so many years for me, like if I have to speak like you, <laughs> it will take years. So thank you all and ரொம்ப சந்தோஷம். And thank you Dil Raju sir for this, what to say, the lovely release platform for this Remo. We didn't expect this to be this big in Telugu, and this is a very warm welcome for me. And எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. Thanks for the warm welcome from நான் இங்கே வந்ததுலேருந்து எவ்ரிபடி இன் மீடியா, யாரெல்லாம் இன்டர்வியூஸ் பண்ணாங்களோ, everybody were so kind and thanks for all the love. And thank you ராஜாண்ணா, தெலுங்குலையும் இப்படி ஒரு சூப்பர் ஆடியோ லான்ச் பண்ணதுக்கு. And special thanks to Samantha, இன்னைக்கு வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணி கொடுத்ததுக்கு. And my next to next film Samantha அவங்க கூட தான் ஆக்ட் பண்ணுறேன் நான். அவங்க ரோலுமே ஒரு மாஸான ரோல் தான் அந்த படத்தில் இருக்கும். அந்த ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். Once again thank you Samantha for your words and for your presence. Thanks lot. And have to thank everybody here. Ravikumar sir, நீங்கள் வந்து இந்த டீமுக்காக தான் நீங்கள் இன்றைக்கி டெஃபினட்டாக வந்திருக்கீங்க நீங்கள். Thank you so much sir. நான் ஆஃப்டர்நூன் கேட்டேன், சார் தெலுங்குல பேச போகிறீங்களான்னு. எனக்கு தெலுங்குலாம் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தெலுங்கு படம் பார்த்த மாதிரி இருந்தது அவர் பேசினது. அவர் அவ்வளோ அழகாக பேசினாங்க. நானும் சதீஷ்லாம் புரிஞ்ச மாதிரியே பார்த்துட்டே இருந்தோம் ரொம்ப நேரமாக. ஆ, தெலுங்கு சூப்பர் சூப்பர், ரொம்ப நேரமாக அப்படி தான் உட்காந்துருக்கோம் நாங்கள் பாதி நேரம். ஏன்னா சினிமாவில் ப்ராப்ளம் இல்லை, அந்த ஆக்டிங் சீன்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது புரியும். பாதி அவங்க சொன்ன ஜோக்குக்கு சும்மா தான் சிரிச்சோம் நாங்கள். எங்களுக்கு நிஜமாவே தெரில எங்களுக்கு பாதி இதுக்கு மீனிங். பட் நல்லா இருந்தது. சூப்பருங்க, நீங்கள் செம்மையாக பண்ணுறீங்க நீங்கள். Thank you so much. உங்களுடைய வேர்ட்ஸுக்கும் thanks. And உங்களுடைய ஹியூமர் சூப்பர். நான் தான் சதீஷ்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் நான், அவங்க செம்மையாக பண்ணுறாங்க ஹியூமர், தமிழ் கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நெக்ஸ்ட் சரண்யாமா, இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கிறதுலே பிரைட்டஸ்ட் அவங்க தான் நினைக்கிறேன். சிக்னல் மாதிரி இருக்காங்க, எல்லா வண்டியும் நின்றும்னு நினைக்கிறேன் ரோட்டில் போனால். சரண்யாமா, ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒர்க் பண்ணது. அண்ட் நீங்கள் இங்கே வந்ததும் ரொம்ப சந்தோஷம். ஃப்ரம் ஆஃப்டர்நூன் லைக் அவங்களோட தான் நிறையா ஃபன் வந்துட்டே இருக்கு. அவங்க தான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தாங்க. Thank you. One second register பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. அண்ட் சதீஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு லைஃப்பில் every stage and every step அது ஒவ்வொன்றுமே ஸ்பெஷலாக தான் இருக்குது, எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. We நாங்கள் ஒன்றாவே வந்து we are growing. And Sathish, very happy for you too. நீங்கள் இப்போ வேறு லெவல் போயிட்டுருக்கீங்க. அண்ட் பிசி சார், our appreciate பண்ணுற அளவுக்குலாம் நமக்கு ஒன்றும். I am blessed to work with him. அதுவும் ஏர்லி ஸ்டேஜ்லேயே. It's going to be 5 years இந்த சினிமா இண்டஸ்ட்ரி. அண்ட் அதுக்குள்ளேயே பிசி சாரோட ஒர்க் பண்ணுற சான்ஸ் வந்து நிச்சயமாக பெரிய விஷயம் தான் நினைக்கிறேன். Thank you PC sir for all the support and thank you for treating us as a family. And இன்னொரு படம் உங்களோட ஒர்க் பண்ணோம் சார். ஸோ அதுக்கு thank you sir. இல்லை, அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவீங்க சார். பட் அந்த மாதிரியான ஸ்கிரிப்டை நாங்கள் தேடி பிடிக்கணும். இப்போ அதுதான் பெரிய சேலஞ்சுன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பர் ஸ்கிரிப்டோட நாங்கள் சீக்கிரமே வரோம் sir. And Bhagyaraj Kannan, thank you for this. என்னை வந்து ஒரு பாயை வந்து இவ்வளோ அழகான கேர்ளாக மாற்றினதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா. எப்பா ரொம்ப தேங்க்ஸ்பா. அவரோட ஐடியா தான் இது. அவருக்கு அந்த கன்விக்ஷன் இருந்தது. I was not very confident about this. எனக்கு வந்து என்னால் யோசிக்கவே முடியல. நம்மளால் இமேஜின் பண்ணவே முடியாது. ஐ நான் பொண்ணாக இருந்தால் அழகாக இருப்பேன்னு எந்த பையனாலையும் சொல்லவே முடியாது. We can't say that. But he was so convinced about that. Thank you Baki for making me do this role very easily. And dialogue writer Rajesh brother and lyricist Srimani brother, and congratulations and best wishes. சூப்பராக இருக்குது உங்களோட ஒர்க். அண்ட் வாட்ஸ்அப் டிபின்ற லிரிக் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, நல்லா இருந்தது. Thank you. And Keerthy Shailaja, இந்த Remo வோட ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன் இப்போது Keerthy Suresh தான் நினைக்கிறேன் இங்கே. Because she is growing star here and she'll be big star soon definitely. இப்போது அங்கே வந்து அவங்க ரொம்ப பெரிய ஸ்டார் தமிழில். எந்த அளவுக்கு பெரிய ஸ்டார்னா எங்களாலே டேட் வாங்க முடியல. ஆடியோ லான்ச்சுக்கு வர வைக்கிறதுக்கே பெரிய விஷயமாச்சு. அந்த அளவுக்கு பெரிய ஸ்டார் அவங்க. But we are very happy about it. இதுதான் நடக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா I personally feel என் படத்தில் யாராவது ஆக்ட் பண்ணுறாங்க இல்லை கூட நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நெக்ஸ்ட் லெவல் போகிறது தான் நான் என்னுடைய க்ரோத்தாகவும் சக்ஸஸாகவும் பார்க்குறேன். அப்படி கீர்த்தியோட க்ரோத்தையும் சக்ஸஸையும் நான் என்னுடைய சக்ஸஸாக பார்க்குறேன். Congratulations Keerthy and thank you for all the support and especially for this lady character. அந்த லுக்குக்கு வந்து she supported a lot. எனக்கு தெரியல what's that kajal, eyeliner, blush, base, foundation எதுவுமே எனக்கு தெரியல. I will be like just sitting in the chair and they'll paint. There'll be 10 people working around me like a building work. <laughs> So close up ஷாட்ஸ்லாம் she'll take care of it. இது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி. Thank you for all the support Keerthy. And finally <laughs> one person, like நான் இந்த இண்டஸ்ட்ரியில் ஆரம்பித்ததுலேருந்து was very supportive, like my family, more than my family actually. That's Anirudh. <laughs> He looks so thin, ரொம்ப ஒல்லியாக இருப்பார். But he has Amitabh Bachchan's voice. <laughs> Our voice மாதிரியே அவர் அவ்வளோ powerful, like with his words and with his positivity and with this kind of heart. He is the one person who supports me a lot, especially when I am down or especially நான் ரொம்ப அப்செட்டாக இருக்கும்போதோ இல்லை லைஃப்பில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணும்போது that one call, அவரோட ஒன் ஃபோன் கால், ஒரு 1 மினிட் கூட பேச மாட்டோம். பட் அந்த 1 மினிட்குள்ளே he'll change my mood completely. என்னை வந்து திரும்ப பாசிட்டிவிட்டிக்குள்ளே கொண்டு வந்துடுவார்.
உன்னோட ஃப்ரெண்ட் யாருன்னு காமி, நீ எப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழில் ஒரு விஷயம் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட் யாருன்றதை பொறுத்து தான் நம்மளை டிசைடே பண்ணுவாங்கன்றது. ஸோ நான் இந்த சினிமாவில் I have earned so much, but the best thing is like people's love and Anirudh's friendship. So thank you Anirudh, thank you so much. Thank you. அவர் என் கூட ஒர்க் பண்ணுற படம் மட்டும் கிடையாது, நாங்கள் ஒர்க் பண்ணாத படம்லாம் கூட நிறைய அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவார். He supports a lot. Thank you so much. And definitely irrespective of our films நாங்கள் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், because we love each other. So thank you Anirudh and thank you entire team 24 AM Studios. எல்லாருக்குமே special thanks and special thanks to my two friends. One is Harish Ram. Thank you Harish, and thank you Jagadish for all the support and entire 24 AM Studios. 24 AM Studios வந்து it's a big family actually. There are 50-60 people working in that studios. அவ்வளோ பேர் அங்கே ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோ பெரிய வேலை எங்களுக்கு இல்லை. பட் we feel நாங்கள் இவ்வளோ பேர் இருந்தால் we feel so positive and that positivity அதுதான் இங்கே இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். And finally Remo is all about fun filled entertaining film. So இது வந்து ஒரு கலர்ஃபுல்லான என்டர்டெய்னிங்கான ஃபிலிமாக இருக்கும். And don't expect a different story in this. There will be a different treatment. So அதை நான் இப்பயே சொல்லிடுறேன். <laughs> நீங்கள் உள்ளே போய் உட்காரும்போது it's not going to be something new story line or it will not be something like that. But this will be completely a colorful entertainer that we can guarantee with PC Sriram's as visual and Anirudh's music and Keerthy Suresh presence and Bhagyaraj Kannan's screenplay with Rajesh dialogues. So this will be entertaining film, and it's like my first film here, so I am quite excited and more nervous actually. <laughs> So in the first exam ஓட ரிசல்ட் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன். It's going to release in this November. Once again, Dil Raju sir and your team, thank you so much for this, for the great platform. Hope everybody in here, like Telugu audience, hope you love this film. And once again, I request you.